Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான புதிர்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. இறுதி எழுத்தான ஐந்தாவது எழுத்து இம் அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடியது. இடையில் உள்ள 3 எழுத்துக்களை கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அதற்கடுத்தபடியான குறிப்பு ரொம்ப எளிமையானது. சீற்றங்கள்லாம் வருது இல்லையா, அதாவது இயற்கை சீற்றங்கள்லாம் வரும் பொழுது மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாவார்கள் இல்லையா. மக்களுக்கெல்லாம் வீடு, உடை, உடைமைகள்லாம் இல்லாமல் சிரமப்படுற காலங்களில் பல்வேறு வகையான மக்கள் அவங்களுக்கு உதவி செய்வாங்க இல்லையா, பொருட்களாகவும் உதவி செய்வாங்க இல்லையா. அந்த உதவி செய்கிறத இந்த 5 எழுத்துக்களில் சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. முதல் எழுத்து நீ, இறுதி எழுத்து இம், ஐந்தாவது எழுத்து. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.